வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இந்த இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி உங்களுக்கு நாளாந்தம் பல்வேறுபட்ட பயன்மிகு தகவல்களை தந்து கொண்டிருக்கிறது. அதிலே நான் இந்த இயற்கையிலே வளர்ந்து பயன்பெறக்கூடிய பல மரங்கள் தொடர்பான தகவல்களை அண்மைய நாட்களிலே இந்த நிகழ்ச்சியினூடாக கூறியிருந்தேன். இதிலே என்னுடைய ஞாபகத்துக்கு வந்த ஒரு பழமரம் ஒன்றினை பற்றி இந்த நிகழ்ச்சியினூடாக கூறுவது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த முரளிப்பழம் என்று சொல்லப்படுகின்ற பழம், உண்மையில் அதனை பலரும் உண்டிருக்கவும் மாட்டார்கள், அறிந்திருக்கவும் மாட்டார்கள். இது ஒரு இயற்கை பெருங்காடுகளிலே வளர்கின்ற ஒரு மரமாக இந்த முரளி மரம் இருக்கின்றது. முரளிப்பழம். உண்மையில் இந்த பழத்தை நான் உண்டிருக்கின்றேன், அதிகளவில் சாப்பிட்டிருக்கிறேன். எப்பொழுது என்றால் 1984ஆம் ஆண்டு இந்த முரளி மரங்கள் அதிக அளவில் காய்த்தன. எல்லா இடமும் அந்த பழம் சந்தைகளிலும் சரி மிகச் சுவையான பழம். உண்மை அந்த பழத்தை உண்டவர்கள் இந்த 1984ஆம் ஆண்டு அந்த உண்ட பழத்தினுடைய சுவை என்னுடைய நாக்கிலே இன்றும் ஞாபகமாக இருக்கிறது. எனக்கு அப்பொழுது 11 வயது. அந்த 11 வயதிலே நான் அந்த பழத்தை உண்டேன். அந்த பழத்தினுடைய சுவை இன்றும் என்னுடைய நாவிலே ஞாபகமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு சுவையான பழம். யாருமே அந்த பழத்தினை உண்டிருப்பதற்கு மிக சந்தர்ப்பம் குறைவு. காடுகளிலே, பெருங்காடுகளிலே வளர்கின்ற ஒரு சுவையான பழத்தை தருகின்ற மரம் தான் இந்த முரளி மரம். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் இந்த கூழாப்பழம், கூழாம்பழம் என்று உங்களுக்கு தெரியும். இந்த முட்களுடைய கூழாமரங்களே காக்கின்ற அது இங்கு பல இடங்களிலும் இருக்கின்றது. பழங்களினுடைய வடிவத்தை ஒத்த பழம், ஆனால் அதனுடைய புறப்பகுதிகளிலே முட்கள் இல்லை, மிகவும் அழுத்தமானதாக இருக்கும். சிறிய பழங்கள், கிட்டத்தட்ட ஒரு நாவல் பழத்தை விட ஒரு கொஞ்சம் பெரிய பழமாக இருக்கும். அவ்வளவுத்துக்கு சிறிய பழங்கள்லாம். ஆனால் நிறைய லட்சக்கணக்கான பழங்கள் ஒரு மரத்திலே தோன்றும். அந்த அளவுக்கு நிறைய பழங்கள் தோன்றும். அது 1984ஆம் ஆண்டு தான் அந்த பழம் எல்லா இடங்களிலும் அதிக அளவில் எங்களுடைய பகுதிகளில், இந்த வன்னி பகுதிகளிலே, அதே போன்ற பெருங்காடுகள் காணப்படுகின்ற பெருநிலப்பு பரப்பு பகுதிகளிலே அந்த பழம் காய்த்து, அதன் பின்னர் குறைந்த அளவு காய்த்திருக்கின்றன. காய்க்கவில்லை என்று கூறவில்லை, ஆனால் காய்த்திருக்கின்றன மிக குறைவாகத்தான். அது மனிதன் தேடி போய் பிடுங்கோளம் அளவுக்கு அதனை பறவைகளோ அல்ல காட்டு பிராணிகளோ விட்டு வைக்காத அளவுக்கு குறைந்த அளவு பழங்கள் பூத்து காய்க்கும். ஆனால் வருடம் வருடம் பூத்து காய்க்கும். ஆனால் நாங்கள் அதனை பிடுங்கும் அளவுக்கு மரங்களிலே காய்கள் இருப்பதில்லை. அதன் பின்னர் இத்தவரை இன்னும் அந்த பழம் அதிக அளவில் நாங்கள் பிடுங்கி உண்ணும் அளவுக்கு மரங்களிலே காய்த்தது குறை. இவ்வளவுத்துக்கு அருமையான பழம், அரிய பழம், அத்தி பூத்தாற் போல என்று சொல்வார்கள். ஏனென்றால் அத்தி மரம் பூக்கின்றது மிக குறைவு. அதே போல இந்த முரளியும் பழுப்பதும் காய்ப்பதும் மிக அரிதாக இருக்கின்றது. இத்தவரை நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் வாழுகின்ற காலத்தில் இன்னும் ஒரு முறை இந்த முரளி பழங்களை காடுகளிலே நாங்கள் சென்று ஆய்ந்து பிடுங்க வேண்டும் என்கின்ற பழங்கள். இந்த கூடுதலாக இவற்றினுடைய இளந்தளிர்கள் சிவப்பு நிறமாக இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு தெரியும் இந்த நாகமரத்தினுடைய தளிர்கள் மாதிரி சிறப்பு நிறமாக இருக்கும். பெருங்காடுகளில் தான் இருக்கின்றது. மனிதர்களுடைய வாசிக்கின்ற வீட்டு பகுதிகளில் இந்த மரங்கள் மிக குறைவு. முரளிப்பழம் அது எப்போதாவது அது உண்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று காத்திருக்கணும். இவ்வாறு ஒரு அருமையான ஒரு பழம், இயற்கையான பழம், மிக குறை. நினைத்து பாருங்கள், 1984ஆம் ஆண்டு, இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு, 40 வருடங்களில் அது அந்த பழம் அன்று 84ஆம் ஆண்டு காய்த்தது போல அதிக அளவில் என்றுமே காய்க்கவில்லை. பலருக்கும் அந்த பழத்தை உண்டவர்கள், இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களுக்கு அந்த பழத்தை அந்த காலத்தை ஞாபகப்படுத்துவது மிகச் சிறப்பாக இருக்கும். அவனக இவ்வாறான ஒரு சிறப்பான பழமும் இந்த இயற்கை பழ வகைகளிலே, இயற்கை மரங்களிலே இருக்கின்றது என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.